Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அத்தம் பீர் அடிப்பீங்களா?
இல்லை, இப்போ வேணாம்.
அப்போ அடிப்பீங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
எங்கள் கண்ணு முன்னாலேயே மலை உருண்டு உழுந்தது.
அது வந்து அது வார்த்தையிலே சொல்ல முடியாது. அந்த அந்த ஒரு பயமும் அந்த பதட்டமும் அந்த தெரியாத இடம். எல்லாரும் வயசானவங்க, எல்லாம் 60 70 வயசு 80 வயசு அப்படி எல்லாம் வயசானவங்க. ரொம்ப
கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இதுலேருந்து நம்ம போவோமான்னு நினச்சேன்.
வர்ற வழியில் இன்னும் 20 கிலோமீட்டர் தான் டார்ஜிலா இருக்கிற இடம். அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறதுக்காட்டுமே இந்த பாறை சரிய ஆரம்பிச்சிருச்சு.
அப்படியே புகை மூட்டமாக இருக்குது. நாங்கள்லாம் தப்பிச்சா போதுன்னு எட்டக்க ஓடி வந்துட்டோம்.
அழுகியும் என்ன செய்யறதுன்னே புரியல. ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க.
ஒரு வாரம் ஆகும் 10 நாள் ஆனோன்னு நாங்கள்லாம் பயந்துட்டோம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி நான் வந்து படத்தில் கூட பார்த்தது கிடையாது. அன்றைய நாள் பதட்டம் சார். பதட்டம்னா சொல்ல வார்த்தையெல்லாம் விவரிக்க முடியாது.
இதுலேருந்து மீண்டு போவோமான்னு தோணுச்சு.
போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் தான் ஒன்று சொல்லி யார் யாரால என்னென்ன பண்ண முடியுமோ இது மாதிரி எல்லா இடமும் சொல்லியிருந்தாங்க.
மிலிட்ரி வந்து சார் நாங்கள் தங்கி இந்த இடத்துக்கே வந்து நைட்டு தேடுறாங்க சார், நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொல்லி ஒரு ஒரு இடமா தேடிட்டு வந்து
நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோம், காலைல 10 மணிக்கு நீங்கள் எல்லாம் ரெடியாக இருங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் போவோன்னு போனோம். 5 தேதிக்கு போனோம், டார்ஜிலாவுக்கு போயிட்டோம். ஆனால் அங்கேருந்து எங்களுக்கு உள்ளார போகவும் அலௌடு இல்லை. இமயமலை அந்த இவரை பார்க்குறதுக்கு, கைலாயம் பார்க்க. ஏன்னா பாறை இதாகிட்டுருக்கு, லேண்டு நல்லா இருந்தால் தான் நாங்கள் விட முடியும்ட்டாங்க. அப்புறம் அங்கே உள்ளவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் போனோம், பார்த்தோம், வந்துட்டோம். ஆனால் வர்ற வழியில் இன்னும் 20 கிலோமீட்டர் தான் டார்ஜிலா இருக்கிற இடம். அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறதுக்காட்டுமே இந்த பாறை சரிய ஆரம்பிச்சிடுச்சு.
மலைச்சரிவா? என்ன நடந்துச்சாங்க?
மலைன்னா உயர் இந்த லேண்டு அடிக்கடி சரியுதுங்க. சரி இந்த ரோடு வேணான்னு வேறு ரோட்டால் போகிறோன்னு வச்சிங்க, அந்த ரோட்டுலேயும் மழை சரியுது. 4 இடம் அந்த அளவில் சரிஞ்சு விழுந்தோடனே ஒரு வாரம் ஆகும் 10 நாள் ஆனோன்னு நாங்கள்லாம் பயந்துட்டோம். ஏன்னா மாத்திரை வேணும். டார்ஜிலாவில் தான் எங்கள் பெட்டி எல்லாமே இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் டார்ஜிலாவில் கிடக்கு, மாத்திரை இல்லை. அந்த ஒரு பயம் வந்தது.
போயிட்டு திரும்பி வரக்குள்ளே எங்கள் கண்ணு முன்னாலேயே மலை உருண்டு உழுந்தது. எங்களுக்கு இந்தாண்டையும் போகாத அந்தாண்டையும் போகாத கஷ்டமாக இருந்துச்சு.
நாங்கள் நினச்சிக்கிட்டோம் ஏதோ வெடி வச்சு அந்த பெரிய பாறை அதெல்லாம் அதை தகர்த்தா தான் போகலான்னு சொல்லிக்கிட்டாங்க முதல் நாள். அதேமாரி இருக்கு போல இருக்குன்னு நாங்கள் நினச்சோம். அப்புறம் தான் பாட்டுக்கு அப்படியே சரிஞ்சு ஒரே புகை, ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஒரு புகைய ரொம்ப அதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அழுகியும் என்ன செய்யறதுன்னே புரியல. ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இப்போ இதில் தான் சார்ஜ் இல்லை, இதில் நிறைய வயசானவங்களாம் வந்தாங்க. மாத்திரை இது எதுவுமே நாங்கள் 2 நாளைக்காக எடுத்துகிட்டு போயிருந்தோம், எல்லாம் இங்கேயே வச்சுட்டு. அதனால் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அப்படியே புகை மூட்டமாக இருக்குது. நாங்கள்லாம் தப்பிச்சா போதுன்னு எட்டக்க ஓடி வந்துட்டோம்.
வந்து பார்க்கும்போது அப்புறம் கிட்டக்க போய் பார்த்தா இன்னும் ஒரு வாரம் ஆனால் கூட, ஏன்னா அது கண்டினியூஸாக இருக்குது, இங்கே எடுத்தீங்கன்னா அது இறங்கும். அந்த மாதிரி ஒரு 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 ஃபர்லாங்க்கு கண்ணுக்கு எட்டின தூரம் தெரியுது. அது மாதிரி ஒரு பாறையை நவுத்துனீங்கன்னா அப்படியே இறங்கும், அடுத்தது இறங்கும், போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு என்ன செல்லும் எடுக்கலிங்க, செல்ஃபோன் எடுக்கலை 4 நாளைக்கு. அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்.
இதுலேருந்து மீண்டு போவோமான்னு தோணுச்சு.
அன்றைய நாள் பதட்டம் சார், பதட்டம்னா சொல்ல வார்த்தையெல்லாம் விவரிக்க முடியாது சார். என்ன பண்ணுறதுனே தெரியல சார். 2 நாளாக வந்து இப்போ 3 நாள் ஒரு இடத்துல தங்கிட்டு வர்றோம், போகலாம் ரூட்டு கிளியர் ஆகிட்டுதுன்னா அது மாதிரி போயிட்டுருக்கு வண்டி. நாங்கள் போகும்போது இது மாதிரி ஆகிட்டுது. நாங்கள் ஒரு ஃபர்லாங்க இருக்கும்போது ஒரு பெரிய புகை மண்டலம் மாட்டம் கிளம்பிச்சு. சரி என்னான்ட்டு வண்டியை நிறுத்திட்டு இப்படி போய் பார்க்குறோம், கண்ணு முன்னால் சரி அது பாட்டுக்கும் பெரிய பெரிய பாறையாக உருளுது. அந்த அங்கே அந்த ஏரியாவுக்குள்ளே உள்ளக்கூடாதுன்னு மிலிட்ரி எல்லாரும் நெட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. வண்டியெலாம் ஒரு ஃபர்லாங் நிறுத்திட்டு நடந்து போனோம். நடந்து போய் பார்க்குறோம். ஏன்னா அந்தாண்ட நடந்தாவது அந்தாண்ட போய் வேறு வண்டி வச்சுட்டு போயிடலாங்கிறதுக்காக அந்த இடத்த கிராஸ் பண்ணலான்ட்டு போகிறோம். அப்போ தான் இது நடக்குது. வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி நான் வந்து படத்தில் கூட பார்த்தது கிடையாது.
பயம் இருந்துச்சா உங்களுக்கு?
என்ன பண்ணணும்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக எல்லாம் சில பேர்லாம் அதுவே ஆயிட்டுது. அதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்கள் வந்து அது எங்களால் சமாளிச்சிக்க முடியும், நம்ம வந்தோம் பார்த்தோம் நம்ம போக போகிறோங்கிற ஒரு இதில் தான் இருந்தோம். இனி ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை எங்களுக்கு ரொம்ப
உங்களுக்கு பதட்டமாச்சா? எங்க சொந்தக்காரங்க பேரன் பேத்திக்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்ட்டு?
ஆமாம். அதனால தான் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியாதால தான் அப்புறம் இதை மாதிரி சொன்னோடனே அவங்க மிலிட்ரி உடனே தமிழ்நாடு கவர்மெண்ட் உடனே சொல்லி அன்னைக்கு நைட்டே நாங்கள் அந்த இருந்த இடத்துலேருந்து திரும்ப 40 கிலோமீட்டர் மேலே போய் அங்கே தங்கி இருந்தோம் நைட்டு. சரி இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, கையிலையும் காசு நிறைய இல்லை, மருந்து மாத்திரை வயசானவங்களாம் நிறைய பேர் தான் இந்த சுகர் மாத்திரை பிபி மாத்திரை அதெல்லாமும் கையில் இல்லை, ரொம்ப பதட்டமாக இருந்தது.
நாங்கள் இங்கே வருவோமானே எங்களுக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு பயந்தோம். இங்கே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. மழை தான் சரிஞ்சி உருண்டு விழுந்துருச்சு, வெள்ளம்லாம் இல்லை. ஆனால் குளிர்லேருந்து எங்களால் சாப்பிடக்கூட முடியல. கை விரைச்சிக்கிச்சு, இப்படி போக முடியல, கை விறப்பாயிடுச்சு. ரொம்ப குளிர்னாலையும் அதனாலையும் நாங்கள் கஷ்டப்பட்டோம்.
அது வந்து அது வார்த்தையிலே சொல்ல முடியாது. அந்த அந்த ஒரு பயமும் அந்த பதட்டமும், அந்த தெரியாத இடம், அந்த இடத்துக்கிட்ட ஒரு கடை எதுவுமே கிடையாது.
வயது முதிர்வு ஒரு காரணம்.
எல்லாரும் வயசானவங்க, எல்லாம் 60 70 வயசு 80 வயசு அப்படி எல்லாம் வயசானவங்க ரொம்ப.
கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இதுலேருந்து நம்ம போவோமான்னு நினச்சேன்.
அப்புறம் தான் உடனே சொல்லி யார் யாரால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் சொல்லுங்கன்னு பிறகு தான் அப்புறம் எங்கள் பையன் இங்கே தான் வீட்டில் இருந்தாப்புல. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி இதே மாதிரி அவன்கிட்ட சொல்லி அவங்கவுங்களும் அதே மாதிரி யாரெல்லாம் எங்கெங்கே முடியுதோ அதே மாதிரி எல்லா இடமும் சொல்லியிருந்தாங்க.
மிலிட்ரி வந்து சார் நாங்கள் தங்கி இந்த இடத்துக்கே வந்து எங்களுக்கு எய்த்தாப்புலேயே அவங்களுக்கு கேம்ப் இருக்குது, 2 இடத்துல இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்கே சொன்ன உடனே அவங்க அங்கே உடனே கிளம்பி நைட்டு தேடுறாங்க சார், நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொல்லி ஒரு ஒரு இடமா தேடிட்டு வந்து கண்டுபிடிச்சி இது மாதிரி கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வந்திருக்கு தகவல் வந்திருக்கு, உங்களை எல்லாரையும் நாங்கள் அழைச்சிட்டு போகிறோம், பயப்படாதீங்க, எல்லா உதவி செஞ்சு கொடுக்குறோம்.
நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோம், காலைல 10 மணிக்கு நீங்கள் எல்லாம் ரெடியாக இருங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் எல்லாம் நாங்கள் அது மாதிரி ரெடியாக இருந்தோம், வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க.
ரொம்ப சார் அதாவது விவரிக்க முடியாது, அதெல்லாம் வார்த்தையால் விவரிக்க முடியாது. மனத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி.
இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பேரன் பேத்திகளை பார்க்க போறோம்.
இப்போ எல்லாரும் பார்க்குறோன்னு எங்களுக்கு டெல்லி வந்தோடனே எங்களுக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் ஏற்பாடு, ட்ரெயின் ஏற்பாடு பண்ணி டிஃபனு சாப்பாடு எல்லாமே இவங்க கொடுத்தாங்க.
இப்போ உங்க சொந்தக்காரங்க எல்லாம் பார்க்க போறோங்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அந்த கண்ணீருக்கான காரணம் என்ன?
நாங்கள் மீண்டு வந்தது முதலமைச்சர் எங்களுக்கு செஞ்ச உதவி.
நாங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதி சிதம்பரத்திலிருந்து சோழன் ரயிலில் புறப்பட்டு இங்கு வந்தோம். எக்மோரில் வரும்போது விஜயவாடாவில் வெள்ளம் என்று சொல்லி போக முடியாது, தடைப்பட்டது. அதையும் மீறி நாங்கள் இந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு டெல்லி வரைக்கும் விமான நிலையம் மூலம் சென்றோம். 9ஆம் தேதியிலேருந்து 180 கிலோமீட்டர் நாங்கள் அந்த ஓம் பர்வதத்துக்கும் ஆதி கைலாசத்துக்கும் செல்லணும். அப்படி செல்லும்போது பாதை சரியாக தான் இருந்தது. நாங்கள் போய் ஒரு இடத்துல தங்கிட்டு குஞ்சி என்ற இடத்துல தங்கணும். அங்கேருந்து ஓம் பர்வதமும் அதே நேரத்தில் சாயந்தரம் வந்து ஆதி Kailasa சென்றுட்டு குஞ்சியில் வந்து தங்கணும். மறுநாள் காலையில் புறப்பட்டு குஞ்சியிலேருந்து நாங்கள் தாச்சுலாவுக்கு வரணும். தாச்சுலாவுக்கு வரும்போது குஞ்சிலே சொன்னாங்க, இடர்பாடு இருக்கிறது, மலை சரிந்து இருக்கிறது, நீங்கள் போக முடியாதுன்னு சொன்னாங்க. என்னன்னு இறங்கி போய் பார்த்தோம்னா வழி சரியில்லை, இன்னும் போகலன்னு கிளியர் பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே எங்கள் கண்ணு முன்னாலே ஒரு பெரிய அளவில் வந்து மலை இறங்கிடுச்சு.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
இதை மெயின்டைன் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, என்னத்த? கொஞ்சம் சுத்தம் முடிய தூக்குங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.